நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சத்தத்துக்கு விளங்குதில்ல. அதாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடற்கரை, அந்த கடற்கரையோட சத்தத்துக்கு விளங்குதில்ல. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா wellavata வந்து ரயில்வே ஸ்டேஷன். அங்கால பார்த்தீங்கன்னா பம்பலப்பட்டி, அங்கால பார்த்தீங்கன்னா பம்பலப்பட்டி, இது பார்த்தீங்கன்னா wellavata. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து கொழும்புல வந்து சரியான மழை, அதாவது வெள்ளவத்தையில் வந்து அதிலவான மழை வந்து பெஞ்சிட்டு ஒரு கிழமையாக 2 கிழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து மழை வந்து குறைஞ்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளவத்தையில் வந்து சரியான ஒரு மழை பெஞ்சது. இப்போ நான் இங்கே நின்று நான் வெள்ளவத்தையில் ஒரு சரியான ஒரு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு வெள்ளவத்தையில். அலையை பாருங்கள், காற்று பாருங்கள் எப்படி வீசுதுண்டு. அந்த பாருங்க அங்கால குட்டியாக தெரியுது, அதான் வந்து கொழும்பு ஃபோர்ட் சிட்டி. இது வந்து wellavata ரயில்வே ஸ்டேஷன். இந்த wellavata அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே உள்ள அந்த தண்டவாளத்துக்கு பக்கத்துலேயே உள்ள பீச்சை பாருங்கள் எப்படி அலை வீசுதுண்டு. காற்று சவுண்ட் உண்டா அப்படி அடிக்குது. காற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வீசுது. காற்று வந்து சரியான மாதிரி காற்று வீசுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெஞ்சிட்டு விட்டது. இப்போ ஒரு கொஞ்சமாக தான் மழை பெஞ்சிட்டு விட்டது. அதாவது கொழும்புல வந்து 2-3 கிழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போ இன்றையிலேருந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மழை கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து wellavata காற்று பாருங்க எப்படி வீசுது. அந்த இப்போ அடிக்க அடுத்த மழை பெய்ய போகுது. இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரமாக இந்த இடத்துல மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் மழை கொஞ்சம் விட்டுருக்கு. பாருங்கள், இப்போ மறுபடியும் வந்து கொழும்புல வந்து மழை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அடிக்கிற காற்றை பாருங்கள் அப்படியே. இந்த இடத்துல தான் வந்து இப்போ அரை மணி நேரம் மழை வந்து பெஞ்சிட்டு இருந்தது. இது வந்து கொழும்புல வந்து மட்டக்களப்பு போகுது, மட்டக்களப்பு ரயின். இதுதான் வந்து wellavata ரயில்வே ஸ்டேஷன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புக்கு ரயின் போகுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பக்கத்தில் அப்படியே ஒரு கடற்கரை, இங்கே ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல பெரிய ரயின் தான்.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பாருங்க, அவ்வளோ முப்பாக இருக்குது.